மூத்த பத்திரிகையாளர் dindugal Venkatesh சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரஜினி சாருடைய ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பரபரப்பாக ஏதாவது பேசிடுவார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையும் பரபரப்பாக பேசப்பட்டார். ஒரு பக்கம் விஜய் தாக்கப்பட்டாருன்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அஜித் உள்ள என்ட்ரி ஆனாருன்றாங்க. என்னதான் சார் நடந்தது ஆடியோ லான்ச்சில்?
ரொம்ப ஹியூமர் சென்ஸாக பேசியிருக்கார் சார் நிறையா விஷயங்களை. அந்த ஆடிட்டோரியத்துக்கு வெளியில் வரும்போதே ஃபேன்ஸோட அந்த ஆரவாரம், காரில் ஏறி சன்ரூஃபை விலக்கிட்டு கை காமிச்சிட்டு போன அந்த விஷயங்கள், உள்ளுக்குள்ளே வந்தோடனே எல்லா பேருமே ரஜினி சாருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின அந்த ஒரு விஷயம். ரஜினி சாரை பொறுத்தவரை நடிகராக தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. என் என்னோட பரியில் ஒரு சித்தராக தான் நான் பார்க்குறேன். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நிறைய பேர் சொல்கிறாங்க ரஜினி வந்து ஒரு மகான்கிற அளவுக்கு. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா ஒரு பிளெஸ்ஸிங் கிடைக்கும்னு எல்லா பேரும் இன்க்ளூடிங் அமீர் கானோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணார். எல்லாத்தையும் பிளெஸ்ஸிங் பண்ணிட்டு அவரும் ஒருத்தர் காலில் விழுறாரு, அவருடைய அண்ணன் சத்யநாராயண காலில். எனக்கு அப்பா அம்மாவே ரெண்டு பேர் தான் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி அப்படி லைட்டாக அந்த ஆடிட்டோரியத்தில் கிளம்பும்போது ரஜினி சார் உள்ளே வரும்போது தெரிக்குது, அரங்கம் தெரிச்சுது.
லோகேஷ் கனகராஜ்லாம் கூட காலில் விழுந்தார். லோகேஷ் Kanagaraj,
ஆமாம் ஆமாம், Lokesh Kanagaraj காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினார், Anirudh வாங்கினார், எல்லாம் எவ்ரி திங், ஸ்ருதிஹாசன்ஸ், அதாவது எல்லா பேருமே ரஜினி சார்ட்ட காலில் விழுந்த ஆசீர்வாதம் அவர் தொட்டு பிளெஸ்ஸிங் பண்ணால் மிகப்பெரிய ஒரு பவர் இருக்குன்னு எல்லா பேருமே ஃபீல் பண்ணுறாங்க.
ஸ்ருதிஹாசன், அமீர் கான் ஆசீர்வாதம் வாங்கின உடனே தான் தெரிச்சிருச்சு எல்லாருக்கும் தெரியும். அவர் ரஜினி சாரே ஷாக் ஆயிட்டாரு.
எஸ், ஏன்னா அமீர்கானுடைய ரேஞ்சே வேறு லெவல். அவர் வந்து அதாவது நம்ம ரஜினி சார் எப்படி நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பாலிவுட்டில் அமீர் கானை ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமாம்,
அது எதிர்பார்க்கல, ரஜினி சார் எதிர்பார்க்கல. பட் உளுந்தோன்னு அப்படியே கட்டி பிடிச்சி இந்த தட்டி கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார். ஸோ அந்த சக நடிகர்கள் நம்ம மேலே அன்பு செலுத்துறவங்க மேலே இவரை மாதிரி அன்பு செலுத்த ஆளே இல்லைன்னு தான் சார் சொல்கிறேன். அதுக்கு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் ஆடிட்டு வந்து நடந்தது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் பேச ஆரம்பிக்கும் போது அந்த எதிர்பார்ப்பு, என்ன பேசுவார், என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போதே தெரிக்க ஆரம்பிச்சிது அரங்கமே. பட் இதுக்கு இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா கலாநிதி சார் பேசின ஒரு விஷயத்தை நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். Original super star, one only super star Rajini மட்டும்தான் அப்படிங்கிறத இங்கே திரும்பியும் ஜெயிலரில் எப்படி அது முற்றுப்புள்ளி வச்சாரோ இதில் திரும்பி ஸ்ட்ராங்காக பேஸ்மெண்ட் போட்டிருக்கார். சூப்பர் ஸ்டார்னால் ரஜினி மட்டும்தான், வேறு யாருமே இல்லைங்கிறத அடித்து சொல்லியிருக்காரு. அவரும் அழகான ஒரு ஸ்பீச்சை கொடுத்தாரு.
ஏன்னா இந்த இதே வயசில் இத்தனை வருஷம் ஒருத்தர் தொடர்ந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு அப்படின்றத எனக்கு இவரை தவிர வேறு யாராவது எக்ஸாம்பிள் காட்டுங்க, அவரை நான் ஒத்துக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இவர் மட்டும்தான் அப்படின்றதையும் போட்டு உடச்சிருந்தார்ல.
எஸ், இந்திய திரையுலகத்தில் யாருமே இல்லை சார். ரஜினி சாரோட நடித்த முன்ன முன்ன நடித்தவங்க, அவரோட இணைந்து நடித்தவங்க எல்லாமே வந்து ரிட்டையர்ட் பர்சன் ஆகிட்டாங்க.
ஸோ ரஜினி சார் இந்த கூலி படத்தினுடைய எப்படி உள்ளே வந்தங்கிற ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணார். அப்போது கைதி படம் பார்த்த உடனேயே லோகேஷ் வந்து இவ்வளோ பிரமாதம் பண்ணி எல்லா பேரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நானும் கைதி பார்த்தேன்.
கூப்பிட்டு பேசினாரு.
அப்போ உடனே லோகேஷ் ஃபோன் அடித்து கைதி படம் நல்ல பிரமாதமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கதை இருக்கா அப்படின்னு கேட்டேன். சார் பண்ணுவோம் சார் அப்படின்னு சொன்னார். ஓகே இல்லை அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டார்.
கமல் ஃபேனுன்னு வேற சொல்லிட்டு போயிட்டாரு.
ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாரு அப்படின்னு நான் சரி பார்த்துட்டு அப்புறம் இப்போ கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் ஓடிடுச்சு. நானும் லோகேஷ் வருவான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் வரவே இல்லை. அப்படிங்கும்போது ஒரு டயத்துக்கு அப்புறமேல் வந்து நம்ம Anirudh தான் லோகேஷ் கூப்பிட்டு வந்து, சார் லோகேஷ்கிட்ட ஒரு கதை இருக்குது கேட்கலாமாங்கும் போது உங்களை மீட் பண்ண முடியுமான்னு கேட்டார். ஏங்க அவரை மீட் பண்ணுறது தான் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன் நாலஞ்சு வருஷமாக, வர சொல்லு அப்படின்னு சொல்லும்போது தான் லோகேஷ் வந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்லப்பட்டது. அந்த கதை பக்கா ஒரு மாஸ் வில்லன் கதையாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அந்த கதையை பண்ணலாங்கும் போது திடீர்னு இன்னொரு டைம் வரும்போது பார்க்கணும் இன்னொரு கதையை சொன்னார். அப்போ அந்த கதையை வந்து இதை விட நல்லா இருக்கும் சார் நீங்கள் பண்ணுனா ரொம்ப வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும்னு சொன்னார். எனக்கும் பிடிச்சிருந்தது. அப்படி உருவானது தான் கூலி. அந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் பார்த்தா அதில் இருக்கிற கோ ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தா அது ரொம்ப ஹெவி கேரக்டராக இருக்குது, யாரை போட போகிறீங்க என்னன்னு கேட்கும்போது தான் ஒரு லிஸ்ட்டு ஒன்று சொல்கிறாரு. இது பெரிய, அதாவது அதை இந்த ஆர்டிஸ்ட் கேட்கும்போது எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆச்சரியமாக ஷாக்காக இருந்தது, எப்படி உள்ளே வருவாங்க அப்படிங்கும்போது. இல்லை சார் நான் பேசிட்டேன் அப்படிங்கும்போது அப்போ ஒவ்வொரு கேரக்டரை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இந்த Soubin எப்படி உள்ளே வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்கும்போது, சார் மஞ்சுமேல் பாய்ஸ் பண்ணியிருக்கேன், ஏன்னா பவர்ஃபுல் கேரக்டர் அந்த ரோல் அது. அப்போ என் கூட மோதிர சீன்லாம் வரும் அதில். ஸோ ரஜினி சாரோட பார்க்குற பார்வையெல்லாம் ட்ரெய்லர் வரும் பார்த்தீங்கன்னா, இது மலையாளத்தில் மஞ்சுமேல் பாய்ஸ்லாம் பண்ணியிருக்காரு, பெரிய டைரக்டர் ஹீரோ அவர் அப்படின்னு சொல்லும் போது சாஃப்ட் கார்னர் ஆச்சு, இந்த கேரக்டர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். ஆனால் கமிட் பண்ணாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்கும்போது தெரியுது சாவிரி எப்படி பண்ணியிருக்காருங்கிறத அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணுறார். இதற்கு அடுத்து பார்க்க போனோம்னா உபேந்திரா உபேந்திரா உள்ளே வர்றாரு அப்படிங்கும்போது சிவராஜ்குமார் ஜெயிலில் பண்ணியிருப்பார், இல்லை உபேந்திரா பண்ணுவோம் சார் போது உபேந்திரா வந்து அங்கே கன்னடத்தில் ஒரு சூப்பர் ஸ்டார் அவர், ஓம் படம்லாம் பார்த்து நான் மிரண்டு போயிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி உபேந்திரா உள்ளே வந்த ஒரு விஷயம், உபேந்திரா பேசிட்டீங்களா அப்படின்னு எல்லாம் பேசியார் சார். உபேந்திரா ஓகே போது நான் ரஜினி சார் நடிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு வருஷமாக தவம் இருந்தேன்னு உபேந்திரா சொல்கிறார். அப்படி உபேந்திரா உள்ளே வந்தார் சார் அப்படின்னு. அதற்கு அடுத்து மெயின் ரோல் ஒன்று, ஸோ அந்த ஒரு கேமியோ ரோல் ஒன்று வருது. அது இப்போ யார் பண்ணலாம் போது நான் ஒரு மைண்டை செட் பண்ணியிருந்தேன். ஏன்னா அவர் கமல் ஃபேன் அப்படின்னு சொன்னதுனால இந்த கேமியோ வந்து கமலஹாசன் பண்ணுவார் அப்படின்னு நானே மனசுக்குள்ள நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம்.
ஃபேன்ஸு
சரி கேமியோ பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தோம்னா அந்த கேரக்டரை வந்து நம்ம அமீர் கான் பண்ணுறார் சார் போது எனக்கு ஷாக். இது அமீர் கான் நீங்கள் பெரிய டைரக்டர் ஹீரோ ப்ரொடியூசர் ஆச்சு, எப்படி இந்த ரோல் பண்ணுவார் அப்படின்னு நான் கேட்கும்போது, இல்லை சார் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், நல்லா இருக்கு, இந்த ரோல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டார் அமீர் கான் சார். ரெண்டாவது ரஜினி சார் படத்தை நடிச்சானுங்க போதுன்னு ஒரு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணாது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அமீர் கான் உள்ளே வர்றது. ஒவ்வொருத்தரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அடுத்து ஒரு லேடி கேரக்டர் வருது, இந்த கேரக்டர் யார் பண்ணுறது, ஏன்னா அதுதான் லீடு உங்களுக்கு கூலியில் வந்து ஹைலைட்டான ஒரு லீடு வந்து அந்த கேரக்டர். அப்போது லோகேஷ் யோசிச்சுட்டு சார் இந்த ஸ்ருதி ஹாசன் நான் பிளான் பண்ணுறேன் சார்.
அவங்க பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாரு இவர். அவங்க வந்து ஸ்ருதிஹாசன்ட்ட எல்லாம் பேசிட்டேன் சார். அவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, என்னோடய அப்பா கமல்ஹாசன் அவரோட நடிக்கிறத விட நான் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவரோட நடிக்கிறதா ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். எனக்கு இந்த இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது வந்து பெரிய விஷயம், நான் மிஸ் பண்ண விரும்பலை, நான் ரஜினி சாரோட நடிக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்க சார் அவங்க. அப்படிங்கும்போது ஸ்ருதிஹாசன் நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அவரு கன்வே பண்ணுறாரு. இதை இதற்கிடையில் அப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அடுத்து இந்த கீரியும் பாம்பு மாதிரி இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் உள்ள இந்த கேரக்டர் யார் பண்ண போகிறா அப்படிங்கும்போது சத்யராஜ் ஷாக் ஆச்சு. ஸோ ஏன்னா மிஸ்டர் பாரத்திலே கமிட் பண்ணும்போது என்னுடைய சம்பளத்துக்கு ஈக்குவலாக சத்யராஜுக்கு பேசப்பட்டுச்சு. ஸோ அப்போ சத்யராஜ் வந்து அந்த படம் பண்ணலை, சிவாஜி படம் மிஸ்டர் பாரத்தில் ஒன்று பண்ணாங்க. அதற்கு பிறகு வரும்போது சிவாஜி படம் கமிட் பண்ணும்போது இல்லை பண்ண மாட்டேன்ட்டாரு. ஸோ அதற்கிடையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் எனக்கும் சத்யராஜுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருந்தது. பட் எல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். பட் ஆனாலும் அதற்கு மீறின ஒரு விஷயம் வந்து என்னென்னா, சத்யராஜ் மனசுக்குள்ளே எதையுமே வச்சுக்க மாட்டார், பின்னாடி பேச மாட்டார், ஓப்பன் டாக்.
பின்னாடி பேச மாட்டார்.
அவர் எப்பவுமே நேருக்கு நேராக பேசக்கூடிய ஒரு கேரக்டர். அப்படி தான் அவர் பேசினார். அதை நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. பட் இது சத்யராஜ் ஓகேன்னு சொல்லிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சத்யராஜ்டே கதை சொல்லிட்டேன் சார், ரஜினி சார் ஹீரோ, நீங்கள் இந்த ரோல் பண்ணுறீங்க அப்படின்னு ரொம்ப ஹாப்பி. நானும் வந்து நிறைய மிஸ்டர் பாரத்துக்கு அப்புறம் பண்ண முடியல, சிவாஜிக்கு வாய்ப்பு வந்து என்னால் பண்ண முடியாமல் போச்சு. பட் இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ண விரும்பலை சார் அப்படின்னு சத்யராஜ் ரொம்ப ஹாப்பியாக சொன்னாங்க. அப்படி தான் அவர் உள்ளே வந்தார். இன்னொரு மெயின் ரோல், அந்த ரோல் யார் பண்ண போகிறா, அதுதான் படத்துக்கே ஹைலைட்டு அப்படின்னு நான் வந்து கேட்கும்போது அவர் ஒரு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கார். சொல்லும் போது ஒருத்தர் நேம் சொல்லும்போது எனக்கு ஷாக்கு. ஏங்க அவர் தெலுங்கில் சூப்பர் ஸ்டாருங்க, எவ்வளோ பெரிய ஆள் அவர், எப்படி அவர் இதுக்குள்ளே வருவார் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் ஏழு மாதமாக அவரோட போராடி கதை சொல்லி ரஜினி சார் இருக்காருன்னு, ரஜினி சார் இருக்கிறதே ரொம்ப சந்தோஷம், நான் பண்ணுறது பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் நீங்கள் இந்த கேரக்டர் சொல்லும்போது நான் எப்படி நீ யோசிக்கிறேன் அப்படின்னு நாகார்ஜுனா சொன்னார்.
நான் இது வரைக்கும் வில்லனா பண்ணதில்லை.
இல்லை சார், இதுவும் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான கலந்த ஒரு வில்லன் ரோல் தான் மெயின் டார்கெட், இது நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா உதயம் படம்லாம் பார்த்துட்டு ரொம்ப நான் மிரண்டு போனேன் அந்த கேரக்டர் உதயம், அந்த அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து.
சைக்கிள் செயின் அப்படியே கையில் எடுத்துரு.
எஸ் எஸ் அப்படி ஒரு ஒரு சீனில் கிளாப்ஸுங்க அந்த இதெல்லாம் அந்த படத்தில். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு அந்த ரோலுக்கு அவர் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணேன். அப்படின்னு யார் அதுன்னு Nagarjuna அப்படின்னு திரும்பி ஒரு விஷயம் சொல்லும்போது ஏங்க அவர் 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 வந்து அது உண்மையில ஒத்துக்கிட்டார் அப்படின்னு நான் கேட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். இதெல்லாம் நான் ரொம்ப ஹியூமரை கலந்து ஒரு விஷயத்தை அப்படியே கன்வே பண்ணுறேன். அப்போ தான் நாகார்ஜுனா அந்த வில்லன் கேரக்டருக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எவ்வளோ பெரிய பணக்காரர் ஆந்திரா தெலுங்கானால
கோட்டீஸ்வரன் இல்லை, எல்லாருமே கோட்டீஸ்வரனா கூட அவருக்குள்ள நேம் வேற, சூப்பர் ஸ்டார்.
சூப்பர் ஸ்டார், அங்கே சூப்பர் ஸ்டார் அவர்.
அங்கே இது வரைக்கும் வில்லன் நான் பண்ணலை, அவர் ஹீரோ தான் இது வரைக்கும் ஹீரோ.
அப்போ எப்படி அதை ஒத்துக்குவார் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்த்தேன். அப்படிங்கும்போது ஒத்துக்கிட்டார் சார். அந்த அந்த கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தது. நீங்களும் ஒரு மோதிர சீன்லாம் கிளாஸ் சொல்லும் போதெல்லாம் தியேட்டரை தெரிக்குமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக ஒத்துக்கிட்டாரு. அப்படிங்கும் போது தான் அந் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து ரஜினி சார் வந்து ஒரு லிங்க் கொடுக்குறார். அங்கே தான் அஜித் ஒரு மேட்டருக்கு இழுக்கிறாரு. அஜித் பேர் சொன்னோன்னே அரங்க அதிர்ச்சி. மங்காத்தால வெங்கட் பிரபு எழுதி அஜித் ஒரு டைலாக் ஒன்று பேசுவார், எத்தனை நாளைக்கு தாயா நம்ம ரொம்ப நல்லவனாக நடிக்கிறது அப்படின்னு டைலாக் வந்துச்சு. பவர்ஃபுல் டைலாக்கு. அங் அந்த டைலாக்கு நாகார்ஜுனுக்கு பொருந்துன்னு நினைக்கிறேன். எத்தனை நாள் தான் ஹீரோ பண்ணிட்டு இருக்க ஒரு வித்தியாசத்துக்கு பண்ணுவோம்னு சொல்லி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படியே ரொம்ப ஹியூமர் கலந்த ஒரு விஷயத்த பேசுகிறாரு. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா அடுத்து அப்படியே வந்துட்டு இருக்கும்போது அனிருத்திட்ட ஒரு மேட்ருக்கு வர்றாரு. அனிருத்துக்கு ஜஸ்ட் ஒரு வார்னிங் கொடுத்தது மாதிரி கொடுத்து கலாய்ச்சி விட்டாருன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப யங்ஸ்டரு, பேச்சுலரு, உலகம் பூரா ஃபேன்ஸ் இருக்காங்க, அதுவும் பூரா கேர்ள்ஸாக வேறு இருக்காங்க, பாட்டை போட்டு கலக்கிக்கிட்டு இருக்காரு. சரி பார்ப்போம் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை ஒன்று ஓப்பன் பண்ணுறாரு. ரெண்டாவது, இந்த பட கூலி படத்தினுடைய இந்த அளவுக்கு ஒரு ஹைப்பை ஏற்றுனதே வந்து அனிருத்து தான்.
இந்த சாங்ஸ் எல்லாத்தையும் போட்டு பயங்கரமாக ப்ரொமோஷன் ஆயிடுச்சு.
சாங்ஸ் எல்லாம் பட்டையை கிளப்பியிருக்காரு. அந்த அரங்க மதுரை மேலே நான் ஜெயிலரில் பார்க்கும்போது ஹுக்கும் இதோட சாங் பண்ண முடியாது அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டு இருக்கும்போது அரங்க மதுரைட்டம் வந்து தெறிக்க விட்டுருக்காரு. அதை விட ஒரு ஸ்டெப் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி அனிருத்தை வந்து இந்த படம் வந்து இந்த அளவுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து அவர் ரொம்ப ரொம்ப இன்வால்மெண்ட்டோட இமயமலைக்கெல்லாம் வேறு இந்த வயசில் போயிட்டு வேண்டுதல் பண்ணிட்டு வந்திருக்காருன்னு சொன்னார். நானே நாற்பத்தாறு வயசுக்கு அப்புறம் தான் போனேன். பட் இந்த வயசில் அனிருத்து போகிறேன்னு சொல்கிறது வந்து உண்மையிலேயே அது வந்து என்ன சொல்ல தெரியல எனக்குங்கிற அளவுக்கு ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாரு. ஸோ அனிருத் ஒரு பக்கம் தூக்கி விட்டு இதற்கிடையில் மெயின் என்ன சொல்கிறாரு, இதில் நிஜ ஒரிஜினல் ஹீரோ யாருன்னா லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு ஓப்பன் பண்ணுறாரு.
லோகேஷ்
ஸோ கூலியில் நான் ரஜினி ஹீரோ ஓகே, பட் நிஜ ஹீரோ வந்து லோகேஷ் தான்,
அந்த டீமுக்கே கேப்டன் அப்படின்னாரு.
டீம் கேப்டன் அப்படின்னு சொல்லி இந்த இதை எப்படி மேக்கிங் பண்ண முடியும், என்ன எந்த அளவுக்கு உருவாக்க முடியும் அப்படிங்கிறத என்ன ஒரு வேற லெவலுக்கு கொண்டு போய் லோகேஷ் காமிச்சிருக்காரு.
அந்த இன்டர்வியூ கலாச்சாரம் பாருங்க, அதுவுமே மறக்கவே முடியாது.
மறக்கவே முடியாது, என்னை வேற லெவலில் கொண்டு போய் காமிச்சிருக்காரு அப்படின்ட்டு நான் அதாவது எப்படி அனிருத் ப்ரொமோஷனில் கொண்டு வந்தாரோ லோகேஷ் ப்ரொமோஷன் கொடுக்கும்போது நான் ஒரு வீடியோ நான் பார்க்குறேன். ஆப்போசிட்ல யாருன்னா கோபிநாத் மிரண்டுமான, ஐயோ அவர்கிட்ட சிக்கிறக்கூடாதுன்னு எனக்கு கூட ஒரு அஞ்சு வருஷமாக இன்டர்வியூ கேட்டுட்டு இருக்காரு, நான் கொடுக்க முடியாதுன்ட்டேன். மனுஷன் மனசுக்குள்ள இருக்கிற சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறத பூரா எப்படியாவது பேசி சிரிச்சு நம்மகிட்ட இருந்து வாங்கிடுவார், அவர்கிட்ட பண்ணவே முடியாதுன்ட்டேன். அப்போ தான் அந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஓடுது வீடியோ. சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். உட்காந்து பார்த்தேன், ஜாலியாக அப்படியே போயிட்டு இருந்தது, போய்கிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு மாதிரி முடியல, சாஞ்சேன். சாஞ்சிட்டு பார்த்தேன், போய்கிட்டு இருக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு லேசாக படுத்தேன். படுத்துட்டு பார்த்தேன், அப்படியே தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சிட்டு திரும்பி எந்திரிச்சிட்டு பார்க்கலாம் பார்க்குறேன், வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கு. மனுஷன் பேசிகிட்டு இருக்கு, பேசிக்கிட்டே இருக்காரு. ஸோ அவரும் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ஒரு ரெண்டரை மணி நேரம்லாம் பொறுமையாக இன்டர்வியூ கொடுக்கறதுலாம் பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. கூலியினுடைய மிகப்பெரிய ஹைப்புக்கு ப்ரொமோஷனுக்கு வந்து அனிருத், லோகேஷ் கனகராஜ் எல்லாம் அந்த டீமே வந்து ரொம்ப பாடுபட்டுருக்கு. நடித்த அத்தனை பேருமே அந்த அளவுக்கு இது கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கூலியினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு வந்து எல்லாருமே காரணம் தான்.
ஸோ வெற்றி பெறதுக்கும் எல்லாமே காரணமாக இருக்கும்.
அவர் தன்னை பற்றி மட்டும் பேசல, அதை விட்டுட்டு எல்லார்கிட்ட பற்றி பேசிகிட்டு இருந்தார்.
எஸ், அவர் வந்து எப்பவுமே அவரை பற்றி அப்போ இருந்தே இப்போ வரைக்குமே நான் பார்த்த வரைக்குமே சார் தன்னை பற்றி பேசவே மாட்டார். அது நல்ல ஒரு பாலிசி. நம்மளை பற்றி நம்ம பேசுறத விட மற்றவர்கள் நம்மளை பற்றி பேசணும் அப்படிங்கிறது அவருடைய எய்மே அது. ஸோ அதில் மற்றவர்களில் பேசி அவர்களுடைய அன்பு என்ன, கேரக்டர் என்னன்னு தூக்கி நிப்பாட்டுறது வந்து ரஜினி ரஜினி சார் தான்.
இதில் லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாமியார் மாதிரியே மாறிட்டாரே சார்.
ஆமாம், ஏன்னா ரஜினி சார்கிட்ட இருந்து சில விஷயங்களை வந்து அஞ்சு வருஷமாக கதை சொல்லி வெயிட் பண்ணி இந்த ரெண்டு வருஷம் வந்து அவரோட பயணம் செய்யும் போது ஷூட்டிங்கில் நிறைய விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன். நான் ரொம்ப கோவப்படுவேன், இந்த கோவம்லாம் இப்போ எங்கேனே தெரியல. ரஜினி சார்கிட்ட கோவம் கோவம் அவரே கோவக்காரர் தான், பட் கோவமே இல்லைன்ற ஒரு விஷயத்த சொல்லி எப்படி மாற்றணும்னு சொன்னார். நான் கோவத்தை விட்டுட்டேன். இப்போ இந்த அவருடைய எளிமை, இந்த எளிமை எப்படி கற்றுக்கிறது இன்னைக்கு எளிமையாக இருக்கேன். டோட்டலாக இந்த லோகேஷ் கனகராஜ் அந்த பதினெட்டு மாதத்தில் டோட்டலாக கலரே மாற்றி விட்டவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார். நான் இப்போ லோகேஷ் கனகராஜ் வேறு லெவலில் நான் இருக்கேன் நான் இப்போ அப்படிங்கிற அந்த விஷயத்தை ரஜினி சார் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த அவர் எமோஷனலாக சொன்னார். ரஜினி சார் இப்படி ஹியூமராக பேசி எல்லாம் பண்ணும்போதுன்னா லோகேஷ் கனகராஜ் ஒரு பக்கம் வந்து பேசும்போது அவர் ரொம்ப எமோஷனலாக ஒரு விஷயத்தை பேசுகிறாரு. அப்போ அந்த டோக்கன் நம்பர் வந்து ஒன் ஃபோர் டூ ஒன் என்ன விஷயம் ரஜினி சார் கேட்கும்போது அப்போ நான் ஓப்பன் பண்ணேன். இந்த ஒன் ஃபோர் டூ ஒன் சம்மந்தம் இல்லாமல் இருக்கேன் நம்பர் டோக்கனில். ஏன்னா தீ படத்தில் செவன் எயிட் சிக்ஸ்ன்னு வச்சுருப்பார் முஸ்லீம், அவங்களுடைய காட் இதை வச்சுருப்பார். இப்போ கேட்கும்போது அப்போ தான் வந்து இல்லை சார் இந்த ஒன் ஃபோர் டூ ஒன் வந்து நம்பர் வந்து என்னுடைய அப்பாவுடைய அந்த ஐடி நம்பர் அப்படின்னேன். அப்பா என்ன பண்ணுற போது கண்டக்டர் போது ரொம்ப எமோஷனலானேன். நானும் கண்டக்டர், உங்கள் அப்பாவும் கண்டக்டர் அப்படிங்கும்போது அங்கே ரொம்ப ரெண்டு பேர்த்து ஒரு பாண்டிங் உருவாச்சு. அந்த எமோஷனல் அங்கே தான் உருவாச்சு எனக்கு. இதையே முதலே சொல்லும் போது இல்லை கேட்கும் போது சொல்லலாம்னு வெயிட் பண்ணேன் சார் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ லோகேஷ் கனகராஜோடைய அந்த ஃபீல், அந்த உணர்வு, ரஜினி சார்கிட்ட இருந்த அந்த எயிட்டீன் மந்த்ஸ் ட்ராவலான ஒரு விஷயங்கள்லாம் அவர் எமோஷனல், அவருடைய ஸ்பீச்சு, மொத்தத்தில் ரஜினி சார் எல்லாத்தையுமே தூக்கி நிப்பாட்டி அந்த ரொம்ப ஹைப்பு கொடுத்து இந்த படம் எதிர்பார்க்கறது உங்களை மாதிரி தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஆகஸ்ட் ஃபோர்டீன்த்துக்கு எப்படி வருங்கிற விஷயம் கடைசியில் ஆண்டவன் பார்த்துக்கோ அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணார். அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த கூலியினுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பை எகிர வச்சுருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. நமக்கு இதை
இதில் இந்த Coolie Trailer எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து ஒரு பெரிய அடிதடி ஓடிக்கிட்டு இருக்கு. கூலி எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டைலாக ஜாலியாக அப்படியே நடந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு தட்டு தட்டுவார், டக்குன்னு காக்காலாம் பறந்து போவோம் அப்படின்ன உடனே என்ன ஏற்கனவே காக்கா கழுகு கதை ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திச்சு, ட்ரெய்லர் எண்டில் ஒரு அடி அடித்த உடனே காக்காலாம் பறக்குதே அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு சார்.
இல்லை, நம்ம அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. காக்கா கழுகு மேட்டர்லாம் அதோட முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு ஒரு விஷயம் விஜய் சார்பாக பேசப்பட்டதுனால தான் ஜெயிலரில் பேச வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா விளக்கம் கொடுத்தாங்க ஒரு விஷயம். எப்பவுமே எப்பவுமே ரஜினி சார் வந்து நான் சூப்பர் ஸ்டார் கிடையாதுன்னு அவர் சொல்கிறாரு தவிர சூப்பர் ஸ்டார் அவர் எங்கேயா சொல்லியிருக்காரா? ஏதாவது ஒரு மேடையில் பேசியிருக்காரா?
எல்லாரும் சேர்ந்து தான் அவரை சொல்லிட்டு இருக்காங்க சூப்பர் ஸ்டார்.
மற்றவர்கள் தான் சொல்கிறாரு. இதில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கலாநிதி மாறன் சார் பேசும்போதில் ஒரு வார்த்தை ஹைலைட்டாக பண்ணுறாரு. ரெக்கார்ட் அதாவது ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணுறார். ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார் உடைப்பார்.
அவருடைய ரெக்கார்டு அவரே உடைப்பாரு.
ஜெயிலருடைய ரெக்கார்டு அவர் தான் உடைக்க போகிறார். இப்போ ரெக்கார்டு மேக்கர்னார் ஜெயிலரில், இது இதுல வந்து ரெக்கார்டு பிரேக்கருங்கிறார்.
பிரேக்கர். ஆமா.
So original super star Rajini, one and only super star ரஜினிங்கிற விஷயத்தை கலாநிதி ஓப்பன் பண்ணுறார்.
இப்போ அந்த காக்கா மேட்டர் என்ன சார் பண்றது? நேற்று வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்லை வரேன் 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 அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் அந்த இந்த மேட்டர் அதை எடுத்துக்கவே வேணாம். பட் ஏதாவது ஒரு சீனுக்கு நான் வந்து ஹியூமர் சென்ஸ் ரொம்ப அதிகம்னு சொல்லியிருக்கேன் நான். அந்த ஷாட் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஷுவலாக வாக் பண்ணி போயிட்டு இருக்கும்போது டகான்னு ஜெர்க்குன்னு அடிப்பார். அடிக்கும் பைக்கில் வந்து தெரிச்சு ஓடுவாங்க. அதை எதையும் கண்டுக்காம கேஷுவலாக நடந்து போவார். அது ஒரு ஹியூமர் சென்ஸோட ஒரு விஷயத்துக்கு நீங்கள் அதாவது ட்ரெய்லரை பார்த்துட்டு தான் நம்ம பேசணும். நீங்கள் ஃபுல் பிக்சர் வரும்போது அந்த ஒரு சீன் எதற்காக அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கண்டிப்பாக அதாவது லோகேஷ் பண்ணியிருப்பார். ஏன்னா லோகேஷ் வந்து விஜய் அண்ணா அண்ணான்னு கூப்பிட ஒரு மரியாதைக்குரியவர். அவர் ஒரு விஷயத்தை விஜய் அடித்து இதில் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனா தியேட்டர்ல எப்படி தெரிக்க போகுதுன்னு தெரியல.
ரஜினி கண்டிப்பாக தியேட்டர் தெரியும். ரஜினி சாரும் இந்த விஷயத்தை போய் திரும்பி எடுத்து பண்ண வேண்டிய அவசியம் அவருக்கும் கிடையாது. பட் அது ஒரு காட்சி அமைப்பு, ஒரு ஹியூமர் சென்ஸோட பண்ணலாங்கிறது கேஷுவலாக பண்ண ஒரு விஷயமா தான் இருக்கும். பட் எல்லாமே இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு எல்லாம் பேசக்கூடிய விஷயமா இருக்குது. பட் ஸ்க்ரீனில் வரும்போது வேறு மாதிரி இருக்கும் அது.
ஆனா பேச வச்சிட்டாங்க.
இல்லை அந்த அதான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் வந்து சவுண்டு கொடுத்தது இந்த ஹியூமரில் பண்ணிட்டு போனதுக்காக அந்த விஷயம் பேசப்படுது.
ம். சரி, ஓகே. நீங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இது பண்றீங்க, ஒரு கேக்ல பேசுற மாதிரி பேசுறீங்க.
இல்லை அப்படி இல்லை, நம்ம வந்து அதாவது திரும்ப ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணக்கூடாது நம்ம பார்க்குறேன் நான்.
ஆ.
ஏன்னா முடிஞ்சு போன ஒரு விஷயம் அதை கலாநிதி மாறன் அன்னைக்கே முடிச்சிட்டாரு, இப்போவும் முடிச்சிட்டாரு.
ஆமா.
ஒன்லி சூப்பர் ஸ்டார் ரஜினின்னு முடிச்சிட்டாரு அதை, சரியா? ஸோ இந்த மேட்டர் திரும்பி அதுக்குள்ளே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சீனுக்கு அந்த ஹியூமர் சென்ஸ் காட்சிக்கு ஏதாவது தேவைப்பட்டிருக்கும் லோகேஷ் வச்சிருப்பார்.
ஓகே சார், ட்ரெய்லரும் சரி ஆடியோ லான்ச்சும் சரி நம்ம எதிர்பார்த்தோட சூப்பரா இருந்தது. நன்றி சார்.
நன்றி.